ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூவை உரித்து எடுத்துகிட்டு அது மேலே லைட்டாக தடவி விட்டிங்கன்னா கொண்டைக்குச்சி மாதிரி ஒரு பார்ட்டு, பிளாஸ்டிக் பூ மாதிரி ஒரு பார்ட்டு வரும். அவங்க தாங்க வேஸ்டேஜ். அவங்கள அப்படியே நவுத்தி விட்டுட்டு குட்டி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் வாழைப்பூ உரிக்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்களுக்கு இந்த குருத்தை கொடுத்துருங்க. பச்சையாகவே சாப்பிட்லாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூ குவான்டிட்டி கம்மியாக இருந்ததுனால நான் முருங்கைக்கீரையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆஞ்ச முருங்கைக்கீரை, அரிஞ்ச வாழைப்பூ ரெண்டையுமே எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. இதுக்கு பாசிப்பருப்பு தேவைங்கிறதுனால ஒரு பிடி பாசிப்பருப்பை சைட் பை சைடு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயம், 5 வரமிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை எல்லாத்தையும் ரெடி பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சு எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், வரமிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா முருங்கைக்கீரை, வாழைப்பூ ரெண்டையும் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. 10 நிமிஷம் போதுங்க அது வேகிறதுக்கு. தேங்காய் துருவலும் பாசிப்பருப்பையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு இறக்கணும்னா செம்ம டேஸ்ட்டான வாழைப்பூ பொரியல் ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். Thank you.